ஸ்ரீமதி ராமானுஜாய நமகா. ராமானுஜர் நூற்றந்தாதி 62ஆம் பாசுரம். தம்முடைய கர்ம சம்பந்தம் நீங்க பெற்றதால் வந்த திருப்தியை அருளி செய்கிறார். இருந்தேன் இருவினை பாசம் கழற்றி இன்று யான் இறையும் வருந்தேன் இனியம் ராமானுஜன் மன்னுமா மலர்த்தாள் பொருந்தா நிலையுடை பொன்மையினோர்க்கு ஒன்றும் நன்மை செய்யா பெருந்தேவரை பரவும் பெரியோர் தம் கழல் பிடித்தே. பெருமை பெற்ற ராமானுஜருடைய திருவடிகள் சம்பந்தம் பெற்ற கூரத்தாழ்வானை சரணடைந்த பின் நமக்கு என்ன வருத்தம்? நமக்கு நாதரான எம்பெருமானாருடைய ஒன்றுக்கொன்று ஒப்பாய் பரமபூஜ்யமாய் மிகவும் இனிமையாய் இருக்கும் திருவடிகளில் சேராத தாழ்ச்சியை உடையவர்களுக்கு சிறிதளவும் அனுகூலமான செயல்களை செய்யாத நித்திய சூரிகளுக்கு சமமானவர்களான ஸ்ரீ வைஷ்ணவர்களை வாயால் கொண்டாடும் பெரிய பெருமையை உடையவர்களுடைய திருவடிகளை பற்றி இன்று புண்ணியம் மற்றும் பாபம் என்று இரண்டு விதமாய் இருக்கும் கர்மம் என்னும் கட்டிலிருந்து விடுபட்டவனாய் திருப்தியுடன் ஒரு கவலையும் இல்லாமல் இருந்தேன். இனி சிறிதளவும் துக்கம் இல்லாமல் இருப்பேன்.